என் கிறிஸ்தவ ஜனங்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நாம் கோயிலுக்கு போகலாமா, நாம் ஆலயத்துக்கு போகலாமா, ஆலயத்துக்கு போக வேதம் நமக்கு அனுமதிக்கிறதா, ஆலயம் என்றால் என்ன, சபை என்றால் என்ன என்பதை விரிவாக இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் நீங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும், சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும். இப்போ எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 2 கொரிந்தியர் 6:16. பவுல் மூலமாக பரிசுத்தஆவியானவர் என்ன கூறுகிறார் என்றால், தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தான் அந்த ஆலயம் என்பதை இயேசு கிறிஸ்து இங்கே வந்து திருவுளம் பற்றுகிறார். அப்படின்னா நீங்க தான் அந்த தேவனுடைய ஆலயம். இல்லை இதை தவிர்த்து வேற கட்டடமும் தேவனுடைய ஆலயம்தான்.
தேவனை பார்ப்பதற்கு நீங்கள் கட்டடத்துக்கு வார வாரம் செல்ல வேண்டும்னு யாரும் ஒரு கட்டளைகளை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் அயோக்கியர்கள்.
பாருங்க, 2 கொரிந்தியர் 6:17 எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். 6:16 என்ன பார்த்தோம்? நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம்னு பார்த்தோம். பார்த்துட்டு அதே 6:17 என்ன சொல்றாரு? அசுத்தமானதை தொடாதிருங்க, நீங்க அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இங்க என்ன பவுல் வந்து கூற வருகிறார் என்றால், நீங்க தேவனுடைய ஆலயம் கிடையாது, இந்த கட்டடம் தான் கோபுரம் தான் தேவனுடைய ஆலயம்னு யாராவது வைத்துக்கொண்டு அப்படி உங்களை அந்த விக்கிரகத்துக்கு நேராக இழுத்து கொண்டிருந்தால் அவர்களை விட்டு நீங்க வெளியே ஓடிவிடுங்க, அப்படிப்பட்டது அசுத்தமானது என்பதை தான் இந்த 2 கொரிந்தியர்ல வந்து பவுல் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறார். ஆகையால் விசுவாசிகளே, கட்டடத்தை கட்டி வைத்துக் கொண்டு, கட்டடத்துக்கு ஜொலித்து கொண்டு, கட்டடத்தை சிங்காரித்து கொண்டு, கட்டடத்துக்காக இத்தனையோ ஆயிரம் கோடிகளை போட்டு கொண்டிருக்கிறவர்கள், இவர்கள் அத்தனை பேரும் அசுத்தமானது என்பதை இந்த வேத வசனம் வந்து கூறுகிறது. அப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகீரு. இந்த 2 கொரிந்தியர்ல பவுல் திட்டமும் வட்டமாக வந்து கூறுகிறார். ஆனால் இதை நிறைய கள்ளர்கள் வந்து போதித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி போதிக்கிறார்கள் என்றால், இல்லை நீங்க தான் ஆலயம், ஆனால் கட்டட ஆலயத்துக்கும் நீங்க போகணும் அப்படி என்று அவர்கள் போதிக்கிறார்கள். அப்படின்னா அவர்கள் என்ன போதிக்கிறார்கள் என்பதை அவர்கள் உணராதபடிக்கு அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு உள்ளார்கள். இங்க பவுல் திட்டமும் வட்டமாக கூறுகிறார், கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் விசைவேது, அவ்விசுவாசியுடன் விசுவாசிக்கு பங்கேது. இது உங்க அப்படி கட்டடத்தை ஆலயத்தை கெட்டி வைத்துக் கொண்டு எங்க கிட்ட வாங்கன்னு சொல்றவங்க அத்தனை பேரும் அவ்விசுவாசி என்பதை தான் நமக்கு வேதம் வந்து திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. ஏனென்றால் நீங்கள் தான் அந்த ஆலயம்.
ஆகையால் புதிய ஏற்பாட்டில் தெளிவாக விசுவாசிகளே நீங்கள் அதை ஸ்டடி பண்ணி கொள்ளுங்கள். ஆலயத்துக்கும் சபைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அதாவது இங்கிலீஷில் வந்து டெம்பிள், தமிழோட டிரான்ஸ்லேஷன் வந்து அது ஆலயம். அடுத்ததாக சர்ச் தான் இங்கிலீஷில், அதோட தமிழ் டிரான்ஸ்லேஷன் வந்து சபை. இதை முதலாவது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படின்னா சபைக்கும் ஆலயத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. இது ரெண்டையும் போட்டு நீங்கள் குழப்ப வேண்டாம். இப்பொழுது நிறைய பேர் இப்படி இந்த ரெண்டையும் போட்டு குழப்பிக்கொண்டு சர்ச்சு தான் ஆலயம் அப்படின்னு நினைத்து கொண்டு நீங்கள் சர்ச்சுக்கு போகணும், நீங்கள் சர்ச்சுக்கு போகணும்னு மதியினத்தனமாக வந்து பிரசங்கித்துக் கொண்டிருக்கார்கள். அப்படிப்பட்டவர்களை பிரசங்கத்தை நீங்கள் கேட்காதீங்க. அப்படிப்பட்டவங்களை விட்டு விலகுங்க. ஏனென்றால் அவர்கள் உங்களை விக்கிரக ஆராதனைக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிதான் இங்க பாருங்க, 2 தெசலோனிக்கேயர் 2:4 வசனத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அவன் எதிர்த்து நிற்கிறானாயினும் தேவன் எனப்படுவததுவோ ஆராதிக்கப்படுவததுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்றும் காண்பிக்கிறவனாம் இருப்பான்னு இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு இங்க பாருங்க, இந்த இடத்துலயும் ஆலயங்கிற வார்த்தை வருது. அதனால கட்டட ஆலயத்துக்கு நீங்கள் செல்வதெல்லாம் தவறு கிடையாது, கட்டட ஆலயங்கள்லாம் தவறு, நல்லதுதான் அப்படின்னு இந்த வசனத்தை சுட்டி காட்டி வந்து அவர்கள் வந்து போதிப்பார்கள். நம்ம இதுக்கு முந்தின வசனத்துல என்ன பார்த்தோம்? ஆலயம் என்பதையே கடவுள் வந்து நிராகரித்து விட்டார். நீங்க தான் ஆலயம். இப்ப நீங்க தான் ஆலயங்கும் போது இந்த இடத்துல வர்ற வசனத்துல உள்ள ஆலயத்தை வந்து நம்ம எப்படி போட்டு பார்க்கணும்னா அது நம்மளுடைய சரீரத்தை போட்டு பார்க்கணும். அப்படின்னா நம்முடைய சரீரத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவன் இருப்பான்னு தான் அந்த வசனம் கூறுதுன்னா, அப்படின்னா இது இந்த வசனத்தோட ஆழம் வந்து என்னன்னா, இப்பொழுது நிறைய பேர் வந்து இவர் தான் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன், இவர் தான் என்னுடைய போதகர், இவர் சொல்லுவதுதான் கரெக்டு. அன்னை கூட ஒருத்தர் வந்து கூறி கொண்டிருந்தார், அகஸ்டின் ஜெபக்குமார் சொல்றதுதான் கரெக்டு, அவர் ஒருவர் தான் நல்லவர் அப்படின்னு வந்து வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அதைத்தான் இந்த வசனம் வந்து கூறுகிறது. இவர்கள் அகஸ்டின் ஜெபக்குமாரை தங்களுடைய தேவனாக அவர்கள் சரீரமாகிய ஆலயத்தில் உட்கார வைத்து விட்டார்கள். நிறைய பேர் வந்து மோகன் சிலாசரஸ் தான் என்னுடைய போதகர்னு உட்கார வைத்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி ஒவ்வொருத்தராக உட்கார வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இந்த வசனம் ஆழமாக கூறுகிறது. தேவனுடைய ஆலயத்தில் தேவனை போல உட்கார்ந்து, இப்போ ஒவ்வொருத்தரும் நம்முடைய சரீரத்துல ஒவ்வொரு போதகனா வந்து உட்கார்ந்துட்டானா இப்படிதான் வந்து அந்தி கிறிஸ்து காண்பிப்பான் என்பதுதான் இந்த வசனத்துடைய ஆழம். ஆனால் இந்த வசனத்தை தவறாக எடுத்துக்கொண்டு இது ஆலயம், இந்த இடத்துல ஆலயம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அப்படின்னா நீங்க ஆலயத்துக்கும் போகணும் அப்படின்னு தவறாக வந்து போதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதை விசுவாசிகளை நீங்கள் வந்து சிந்தித்துக் கொள்ளுங்கள். அதைத்தான் நீங்க பாருங்க, ரோமன்ஸ் 8:14 மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ளே உலாவுகிறதுன்னு நம்ம கொரிந்தியர்ல பார்த்தோம். அப்புறம் நம்ம கிட்ட தான் தேவனுடைய ஆவி இருக்கார், ஒரு கட்டடத்துக்குள்ள இல்லை என்பதை வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து கூறுகிறது. அப்புறம் நம்ம தேவனுடைய ஆவியினாலதான் நம்ம நடத்தப்படணும். நம்ம தேவனுடைய ஆவிக்குள்ளாக இருந்து நிதானித்து ஒரு போதகன் சொல்வது வேத சத்தியமா இல்லையா என்பதை நிதானித்துக் கொள்ள வேண்டும். அவன் சொல்லுவது வேத சத்தியம் இல்லை என்றால் அவனை விட்டு விலக வேண்டும். அப்படின்னா தேவனுடைய ஆவியினாலதான் நம்ம அதை நிதானிக்கணும். அதைத்தான் வசனம் வந்து கூறுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஒருத்தனுக்குள் தேவனுடைய ஆவி இருக்கும்போது அவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிப்பான்.
அப்படின்னா போதகன் சொல்றது வேதத்தின்படி சரியா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். ஒருத்தன் கட்டட ஆலயத்தை அவன் ஆதரிக்கிறான் என்றால் அவனை விட்டு விலகிவிட வேண்டும். அதைத்தான் நமக்குள்ள இருக்க தேவ ஆவி வந்து கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரு போதகனை பேஸாக வைத்துக்கொண்டு மற்ற எல்லாவற்றையும் பார்க்கக்கூடாது. நம்ம தேவனுடைய ஆவியை பேஸாக வைத்துக் கொண்டுதான் மற்ற எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்பதுதான் வேதத்தினுடைய சத்தியம். அதைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ரோமன்ஸ் 2:29 உள்ளத்தில் யூதனானவனே யூதன். ஹல்லேலூயா. எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷனால் அல்ல தேவனாலே உண்டாயிருக்கிறது. அப்படி என்றால் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனம் தான் விருத்த சேதனம். எப்படி யாரு தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறார்களோ, யாருடைய சரீரத்துக்குள் தேவ ஆவி இருக்கிறதோ அவன்தான் ஒரு உண்மையான யூதன் என்பதுதான் நமக்கு வேதம் திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகின்றது. ஆகையால் இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷரால அல்ல தேவனாலே உண்டாயிருக்கிறது. அப்படின்னா நம்ம வந்து ஒரு யூதன். ஏன்னா எதுக்காக நம்ம யூதன் என்றால் நமக்குள்ளாக தேவ ஆவி இருக்கிறது. அப்படி என்றால் ஒருத்தன் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் போதுதான் அவன் நியாயப்பிரமாணத்துக்கு உரியவனாக அல்ல. ஒருத்தன் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் போதுதான் அவன் கிருபையின் பிரமாணத்துக்குள்ளாக இருப்பது என்பதுதான் வேத சத்தியம். நீங்க தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படவில்லை என்றால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்குள்ளாக சென்று விட்டீர்கள். அப்படி நியாயப்பிரமாணத்துக்குள் ஒருத்தன் சென்றால் அவனுக்கு அழிவு நிச்சயம். இப்படிப்பட்ட நியாயப்பிரமாண போதகர்கள் தான் நிறைய பேர் உட்கார்ந்து கொண்டு நீங்க சபைக்கு செல்லணும், செல்லக்கூடாது, நீங்க கட்டட ஆலயத்துக்கு செல்லணும், செல்லக்கூடாது அப்படின்னு என்று வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களே ஒரு குழப்பத்துக்குள்ளாக இருந்து வேத சத்தியத்தையும் ஆழத்தையும் புரியாமல் தவறாக போதித்து நிறைய பேரை தவறுக்கு நேராகவும் நடத்தி கொண்டிருக்கிற இந்த இப்படிப்பட்ட நியாயப்பிரமாண போதகர்களுக்கு நீங்க விலகி விடுங்க. ஏன்னா நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் போதுதான் நீங்க கிருபையின் பிரமாணத்திற்குள்ளாக இருக்கிறீர்கள். அப்படி நீங்க தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படவில்லை என்றால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்குள்ளாக சென்று விடுவீர்கள். நியாயப்பிரமாணத்துக்குள் இருந்து கொண்டிருக்கிறவன் அவருடைய நீதியை நிலைநாட்ட முடியாது. அதைத்தான் வேதம் நமக்கு கூறுகிறது. நீ ஒன்றை மீறிட்டாலும் எல்லாவற்றையும் மீறிட்ட. அப்படின்னா நீ தேவனுடைய ஆவி உனக்குள்ள இருந்து தேவனுடைய ஆவியினால் நீ நடத்தப்பட்டதான் அவருடைய நீதியை நீ நிலைநாட்ட முடியும். இதுதான் வேத சத்தியம். தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுறீர்களா என்பதை உங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படாமல் ஒரு போதகரால் நடத்தப்பட்டால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் நரகத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்கள். இந்த சத்தியத்தோட ஆழத்தை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் 2:47. இங்கே பவுல் வந்து திட்டமும் தெளிவுமாக நமக்கு என்ன கூறுகிறார் என்றால், தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள், ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டார். இந்த வசனம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். தெளிவாக அங்கே பார்த்துக்கொள்ளுங்க. இங்க ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் ஆலயத்தில் சேர்த்து கொண்டார் என்று வரவில்லை. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். அப்புறம் சபைங்கிறது நம்ம என்னன்னு பார்த்தோம். சபைங்கிறது கிறிஸ்துவினுடைய சரீரம்.
அந்த சரீரமாகி அந்த அவருடைய சபையில நம்ம வந்து சேர்க்கப்பட்டோம். இந்த சேர்க்கப்படுகிறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ரட்சிக்கப்பட்டவன் தான் அங்கே இருக்க வேண்டும். ஒரு ரட்சிக்கப்படாதவன் அந்த சபையில இருக்கக்கூடாது. ஒருவேளை ரட்சிக்கப்படாதவன் சபையில இருக்கணும்னா இந்த வசனம் இப்படி கூற மாட்டாது. ரட்சிக்கப்படாதவர்களையும் கர்த்தர் சபையில் சேர்த்து கொண்டு வந்தாருன்னு இருக்கும். அப்பனா திட்டமும் தெளிவாக அவருடைய சபை வந்து என்னவென்றால் அங்கு ரட்சிக்கப்பட்டவர்கள் மாத்திரம்தான் இருக்க வேண்டும். இப்பொழுது எனக்கு தெரிஞ்ச ஒரு போதகர் தவறாக அவர் வீடியோவில் வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறார். அதாவது அதுக்கு ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் எல்லாம் அவர் வந்து காட்டி கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு பொருட்கள் நீங்கள் வாங்க சென்றால் ஒரு கடையிலோ எதுலையோ அதில் வந்து ஒரு 10 பொருட்கள் வந்து கெட்டு போய் இருக்கும். 10 பொருட்கள் கெட்டு போய் இருக்கிறதுனால அந்த கடையில் இருக்கிற மற்ற பொருட்களை நீங்கள் வாங்க மாட்டீர்களா என்று அவர் வந்து கேட்டு ஒரு வீடியோ வந்து பதிவிட்டிருந்தார். ஒரு 10 பொருட்கள் கெட்டு போயிருந்தால் மற்ற இதை வாங்க மாட்டீர்களா? அதனால நீங்கள் வந்து ஒரு ரட்சிக்கப்படாதவங்க கூடுகின்ற கூடுகையிலும் நீங்கள் செல்லலாம், அப்படிப்பட்ட சபையிலும் நீங்கள் பங்கு கொள்ளலாம், அப்படிப்பட்ட ஆலயத்துக்கு நீங்க போகனாலும் போய் அவர்கள் மத்தியில கூட நீங்க ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழலாம் என்று அவர் ஒரு பதிவிட்டிருந்தார். அது வெகு வேதத்திற்கு மிக பெரிய கள்ள போதனை. என்றால் வேதம் அதை ஆதரிக்கவே இல்லை. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க எந்த கட்டட ஆலயத்துக்கு போறதுனாலும் போகலாம். அங்க ஒரு 10 பேர் வந்து ரட்சிக்கப்படாதவங்க தான் இருப்பாங்க, மீதி 10 பேர் ரட்சிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, அவங்களோட நீங்க சேர்ந்து ஐக்கியம் கொள்ளுங்கிறது வேதத்திற்கு மிகப்பெரிய கள்ள போதனை அது. அப்படிப்பட்டவர்களோட விசுவாசிகளை நீங்கள் ஐக்கியமே கொள்ளக்கூடாது. ரட்சிக்கப்படாதவனோட நீங்க ஐக்கியம் கொள்ளக்கூடாது, ரட்சிக்கப்படாதவனோட நீங்க ஜெபமே பண்ணக்கூடாது என்பதுதான் வேதம் இந்த வசனத்தில் வந்து நமக்கு கூறுகிறது. அப்படி என்றால் இந்த போதகர் எவ்வளவு தவறாக சமூக வலைத்தளத்தில் வந்து இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, ஒரு 10 பேர் தவறானவனாக இருந்தாலும் நீங்கள் அவரோடு ஐக்கியப்பட்டு கொண்டு அவர்கள் மத்தியில் நீங்கள் சாட்சியாக வாழலாம் என்று எவ்வளவு தவறாக அவர் வந்து போதிக்கிறார். வேத சத்தியம் என்னவென்றால் நீங்கள் ஒரு 4 பேர் 5 பேர் கூடணும். அதைத்தான் வேதாசனம் கூறுகிறது, சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள், பரிசுத்தத்துக்கென்று நாம் கூட வேண்டும் என்பதை எபிரேயர் ஆக்கியனவன் வந்து கூறுகிறார். அப்படி என்றால் நம்ம ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒரு சபையில் கூட வருகிறோம் என்றால் அங்க ஒரு 5 பேராக நீங்கள் கூடுகிறீர்கள் என்றால் அந்த 5 பேரும் ஒரு உண்மையாக ரட்சிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். அப்பொழுது அப்படி இருந்து ஜெபிக்கும் போதுதான் அந்த ஜெபம் வந்து கேட்கப்படும். அப்போதான் அங்க ஒரு ஐக்கியம் உண்டாகும். அதை விசுவாசிகளை நீங்கள் திட்டமும் தெளிவுமாக மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் ஒரு 5 பேரோட கூடும்போது நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களோடு கூடுகிறீர்களா என்பதை நீங்கள் நிதானித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் கூடுகிற இடத்தில் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் இல்லை என்றால் உடனே அதை நிறுத்தி விடுங்கள். அப்படிப்பட்ட எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு 4 பேர் 5 பேர் இருந்தார்கள், அவர்களோடு ஒரு ஐக்கியம் கொள்ளுங்கள். 5 பேர் தவறாக இருப்பார்கள், இன்னொரு 5 பேர் கரெக்டாக இருந்தாலும் அவர்களோட போய் நீங்கள் ஜெபம் பண்ணால் அது உங்களை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்தாது என்பதுதான் வேதம் சத்தியம் வந்து கூறுகிறது. ஆகையால் அந்த போதகர் அப்படியாக சமூக வலைத்தளத்தில் வந்து போதிக்கிறது வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைப்பதனால் அவர்கள் அதை வந்து போதிக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் விக்கிரக ஆராதனை வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களோடு ரட்சிக்கப்பட்ட ஒரு 5 பேரோ 6 பேரோட நீங்கள் சபை கூடுங்கள். அப்படிப்பட்டவர்களோடு ஜெபியுங்கள். அப்படிப்பட்டவர்களோடு ஜெபித்து அப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியப்பட்டு கொண்டு நீங்கள் அவருடைய சுவிசேஷத்தை வந்து கூறுங்கள், சுவிசேஷத்தை வந்து அறிவியுங்கள். அதுதான் உங்கள் குடும்பத்துக்கு வந்து ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் ஒரு பாவியோடு போய் ஜெபத்தை கலந்து கொண்டிருந்தால் அது உங்கள் குடும்பத்துக்கு சாபமாக முடிந்துவிடும். எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் 1 யோவான் 4:13. அவர் தம்முடைய ஆவியில் நமக்கு தந்தருளினாலே நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். அவர் நமக்கு அந்த ஆவியை கொடுத்திருக்கிறார். அதனாலதான் நம்ம பரிசுத்தாவியை பெற்றதுனாலதான் நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறதை அறிந்திருக்கிறோம். அடுத்த வசனத்தை பாருங்க, யோவான் 14:17. உலகம் அந்த சத்திய ஆவியினால் காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம்படி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். அப்புறம் அந்த கட்டட ஆலயத்தை வைத்துக்கொண்டு அங்கதான் ஆலயம் இருக்குது, இதுதான் ஆலயம் என்று காட்டினால் அங்க சத்திய ஆவியானவர் இல்லை, உங்களுக்குள்ளதான் அவர் இருக்கிறார் என்பதுதான் யோவான் அதிகாரம் வந்து கூறுகிறார். அப்போஸ்தலர் அடுத்த பாருங்க 5:42 எடுங்க. அப்போஸ்தலர் 5:42 அவர்கள் தினந்தோறும் தேவாலயத்திலும் வீடு வீடாகவும் இடைவிடாமல் உபதேசித்து இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். ஆகையால் இவர்கள் தேவாலயத்தில் போய் உபதேசிக்கிறார்கள் அல்லவா? அப்படின்னா தேவாலயத்தையும் அவர்கள் வந்து பிரயோஜனப்படுத்தி கொண்டார்கள். ஆனால் தேவாலயம் கட்டுவது சரி என்று அந்த போதகர் வந்து போதிக்கிறார். அது முற்றிலும் தவறானது. அதாவது அந்த காலகட்டத்தில் யூதர்கள் வந்து தேவாலயத்தை கட்டி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவோட சிலுவை மரணத்துக்கு அப்புறம் நீங்களே அந்த ஆலயம் என்ற கேட்டகரியை கொண்டு வருகிறார். அப்புறம் அவர் சிலுவை மரணத்துக்கு முன்பதாக யூதர்கள் கட்டி வைத்திருந்தது சரிதான். ஆனால் அதற்கப்புறம் இவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தில் இயேசு கிறிஸ்து நமக்காக மரிச்சு நம்மளே அந்த ஆலயமாக மாற்றினதுக்கு அப்புறம் அதை நிராகரித்து விட்டார். அந்த ஆலயம் இருந்ததுனால் அங்கே சுவிசேஷம் செல்வதற்காக அவர்கள் போய் சென்றார்கள். இதை ஒரு சுட்டிக்காட்டி கொண்டு இப்பொழுது இருக்கிற சிஎஸ்ஐ சபைகளும் ஆர்சி சபைகளும் கட்டட ஆலயத்தை கட்டுவது சரிதான் என்று அவர்கள் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இவர்கள் இப்போ அவங்க அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இப்படி கட்டட ஆலயத்தை இவர்கள் கட்டுவது சரியா? அது சரி கிடையாது. அப்படின்னா சரியில்லாத ஒன்றை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்னா நீங்கள் போய் அதுல போய் பிரசங்கிக்க போனால் நீங்கள் முதலாவது யாருக்கு பிரசங்கிக்க வேண்டும்? அந்த அங்கி போட்டவர்களுக்கு தான் நீங்கள் பிரசங்கிக்க வேண்டும். நீ இப்படி கட்டிட ஆலயத்தையே தவறாக கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ மனம் திரும்புன்னு சொல்லி அவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும். அப்படி அந்த அது கள்ளர்களை இவர்கள் பின்பதாக வைத்துக் கொண்டு முன்னாடி இருக்கிற விசுவாசிகளை நீங்கள் மனம் திரும்புங்கள் என்று போதிப்பது எவ்வளவு அவலட்சணமானது. அதனால் அப்படிப்பட்ட இடத்துக்கு போய் போதிக்க போவதே வந்து தவறானது வேதத்தின் ரீதியாக. அதனால் தயவு கூர்ந்து விசுவாசிகளை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், சத்தியத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் யார் ரட்சிக்கப்படுவார்கள் என்றால் இயேசு கிறிஸ்து ஃபாதர் என்று அக்செப்ட் பண்ணுகிறவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். ஆனால் அவர்கள் தான் குமாரரும் குமாரத்திகளும், அவர்கள் தான் அவருடைய பிள்ளைகள். அப்படி பிள்ளைகளாகிய நீங்கள் இருக்கிற நீங்கள் பிள்ளைகளோடு தான் சபை கூட வேண்டும். பிள்ளைகள் இல்லாமல் ஒரு 5 பேர் பிள்ளைகள் இல்லாதவனும் நீங்கள் கூடலாம்னு சொல்லுகிற அயோக்கியர்களுக்கும் கள்ள போதகருக்கும் ஜாக்கிரதையா இருந்து அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களோடு சபை கூடி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென்.